நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்களும் சரி, உங்க வீட்டில் யாரோ ஒருத்தர், உங்களோட குடும்பத்துல ஒருத்தர் ராசிக்காரர்களா இருந்தாலும் கூட இந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா பொருந்தும். என்ன காரணம் அப்படின்னா, அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி மாசம் 1ஆம் தேதி குரு பகவானோட அதிசார பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. இது வந்து சாதாரணமா நம்ம குரு பயிற்சி அப்படின்னு மட்டும் எடுத்துட்டு போயிட முடியாது. இந்த குரு பெயர்ச்சியில சனி பெயர்ச்சியோட பலன்கள் அப்படிங்கிறதும் அடங்கி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பயிற்சியாகி அதிசாரமா கடகராசிக்கு போய் உச்சமடைய போறாரு ஒரு 52 நாளைக்கு. இந்த 52 நாளும் கடகராசிக்கு போற குரு தன்னோட 9ஆம் பார்வையால மீன ராசியில இருக்கிற சனியை பாக்குறாரு. அப்ப சனியால கெட்டவங்களும், சனியால கஷ்டப்பட்டவங்க, துக்கப்பட்டவங்க, நடுத்தருவுக்கு வந்தேன், ஏமாந்துட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படிங்கிறவங்களும் கூட குருபார்க்க சனி புனிதப்படுறார் அப்படிங்கிறதால இதுக்கு மேல ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அப்ப இந்த அதிசார குரு பயிற்சி காலகட்டத்துல 52 நாளும் குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று அங்க இருந்து அப்படியே விருச்சிக ராசியை பாக்குறாரு, மகர ராசியை பாக்குறாரு, மீன ராசியை பாக்குறாரு. இப்ப அவரோட பயிற்சி, அவரோட பார்வை, இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது. இந்த 52 நாள் வாழ்க்கையே அப்படியே தலைகீழா மாறும். நீங்க எதிர்பார்த்த ஒரு நாள் வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு யோக அமைப்பு இருக்கு. அதனால ஒரு தயவு செய்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் இதுல சொல்லக்கூடியதை எல்லாத்தையும் கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது குரு இதுவரைக்கும் இருந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசிக்கு 7வது வீடு, அதாவது கலத்திர ஸ்தானத்துல சப்தம ஸ்தானத்துல குரு பகவான் அப்படிங்கிறவரு இருந்தாரு. இப்ப ராசிக்கு 7வது வீட்டுல இருந்து 8வது வீட்டுக்கு போறாரு. அதாவது அஷ்டம குருவா போறாரு. ராசிக்கும் அவர் தான் அதிபதி, 4ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. ராசியாதிபதி அஷ்டமத்துக்கு போறார் அப்படிங்கிறது ஒரு சுமாரான செய்தி அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு பலரும் சொல்லியிருப்பாங்க. அது உண்மையும் கூட. சரிதான் ஜோசியரே, இப்ப அஷ்டமத்துல குரு வந்துட்டா கஷ்டம் வந்துருமோ, காசு பணம் வராதோ, என்ன பண்றது ஏது பண்றது, ஏற்கனவே ஒன்றும் வாழ்க்கை ஒன்றும் சிறப்பா போலியே அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு இருந்திருக்கும். பரவாயில்ல, அதாவது கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த அதிசார குரு பயிற்சியில குரு பகவான் ராசிக்கு 8வது வீட்டுக்கு போனாலும் அர்த்தாஷ்டம சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறத குறைக்கிறாரு அவரோட பார்வையால. அப்படிங்கிறதால ஏற்கனவே இருந்ததை விட ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்க. ஏன்னா 7ல குரு இருந்துகிட்டு சனி அர்த்தாஷ்டமத்துல மாட்டிக்கிட்டதால குருவால சனியை எதிர்த்து பெருசா ஒன்றும் செஞ்சிட முடியாது. அப்ப குரு கொடுக்குற இடத்துல இருந்துட்டு குறுக்கணும்னு நினைச்சா கூட சனி தடுத்துட்டார். ஆனா இப்ப குரு கொடுக்க கூடாத இடத்துல இருந்துகிட்டு கெடுக்கிற சனியை கெடுக்க விடாம தடுத்துக்கிட்டு இருக்காரு. இது ஒரு நல்ல மாற்றம். இந்த 52 நாள்ல வந்து சின்ன சின்ன வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதோட குரு இருக்குமிடம் பால் பார்க்குமிடம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவரோட பார்வையால உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத செய்வாரு. அது மாதிரி சொந்த வீட்டுக்கு அவர் எப்பவுமே துரோகம் அப்படிங்கிறத செய்ய மாட்டாரு. அஷ்டமத்துல குரு மறைஞ்சாலும் ராசியாதிபதி சாதாரணமா போய் மறையில உச்சமடைய போறார். 8ஆம் இடம் கடகராசி அப்படிங்கிறது குருவோட உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீங்க மறந்துடக்கூடாது. அப்ப ராசிநாதன் உச்சம் அப்படின்னா பலம் அடைகிறார் அப்படின்னு அர்த்தம். உச்சகட்ட ஆட்டத்தை காட்ட போறாரு. அப்ப ராசிநாதனுக்கு பலம் கிடைக்குது அப்படின்னா நமக்கே கிடைக்குது. அதாவது ராசிநாதன் அப்படிங்கிறவர் ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவர் மாதிரி. ஒரு குடும்ப தலைவன் ஒரு பலமா இருக்கான் அப்படின்னா அந்த குடும்பமே பலமா தான் இருக்கும். ஒரு குடும்ப தலைவன் ஒரு வேலைக்கு போய் நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறான் அப்படின்னா அந்த குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கும். குடும்ப தலைவன் தைரியசாலியா இருந்தான்னா அந்த குடும்பத்துல பிள்ளைகளுக்கு தைரியம் இருக்கும். குடும்ப தலைவன் பயந்தாங்குழியா பலவீனம் அடைஞ்சு ஒரு படுக்கையில கிடந்தான்னா மட்டும்தான் அந்த குடும்பம் பலவீனம் அடையும். அந்த அடிப்படையில பலத்தோட விஸ்வரூபம் எடுத்து உச்ச நிலையை அடைஞ்சு நிக்கிறாரு உங்களோட வீட்டுக்கு அதிபதியான குரு அப்படிங்கிறவரு. அதனால அஷ்டமம் அப்படின்லாம் பார்த்து நீங்க பெருசா பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் காசு பணத்துல முடை அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். இருந்தாலும் பெரிய அளவுல ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல், ஒரு வைத்திய செலவு, அல்ல அர்ஜென்ட்டுக்கு ஒரு பெரிய செலவு, இந்த மாதிரிலாம் குரு கொடுக்க மாட்டாரு. அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி 8ஆம் வீட்டுல குரு உச்சம் அடைஞ்சிருக்கப்ப வாழ்க்கையில என்ன செய்ய போறோம் அப்படின்னு தெரியாம இருந்தவங்க எல்லாம் இப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. என்னன்னு தெரியலையா, அவன் அவன் வீடு கட்டுறான், கல்யாணம் பண்றான், நல்லா இருக்கான், நம்ம பார்த்து படிக்காம விட்டுட்டோம், இல்லை படிச்சு முடிச்சுட்டும் வேலை இல்லை, இப்படி இருக்கிறவங்க வாழ்க்கையில என்னதான் செய்ய போறோம்னு தெரியல, வாங்குற சம்பளம் கைக்கும் பத்தல வாய்க்கும் பத்தல, 10 ரூபா மிச்சப்படுத்தி நாம என்னைக்கு நல்ல நிலைமையில உட்கார போறோம், 4 பேர் மதிக்க வாழ போறோம், ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், நம்ம ஊர்ல என்ன தொழில் செஞ்சா பரவாயில்ல, ஒன்னும் தோண மாட்டேங்குது. யார் யாருக்கிட்டயோ போன் போட்டு எங்க ஊர்ல என்ன தொழிலோ, உன் ஊரை பத்தி எனக்கு எப்படியா தெரியுமா அவன், அந்த மாதிரி இருந்த நிலைமை என்ன செய்யறதுன்னு தெரியாம திக்கு தெரியாம காட்டுல விட்டவங்களுக்கெல்லாம் இப்ப ஒரு வழிபாதை கிடைச்ச மாதிரி, அப்பாடா இதை தான் நம்ம செய்யணும், இவ்வளவு நாளா நாம தப்பு பண்ணிட்டோம், இதெல்லாம் அப்பயே செஞ்சிருக்கணும், செஞ்சிருந்தா இந்நேரம் நான் பெரிய ஆளா இருப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அதை நோக்கிய பயணம் அப்படிங்கிறத தொடங்கிடுவீங்க. அப்ப இத்தனை நாளா வெட்டியா பொழுத கழிச்சிட்டோமே, இப்ப நமக்கு நிக்க நேரம் இல்லாத அளவுக்கு உழைக்கிறோமே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஐடியா அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். ஏதோ ஒரு தரக்கடை போட்டாவது பொழைச்சு விடுவோம்டா, இதுக்கு மேல விடக்கூடாது அப்படிங்கிற நிலைமையில வாழ்க்கையோட ஓட்டத்தை நோக்கி நீங்களும் பயணம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்யறோம் அப்படின்னா கூட இந்த 52 நாள்ல நிறைய உயரதிகாரிகளோட சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அவங்கள வச்சு ஒரு ப்ரமோஷன் வாங்கலாம். இல்லை ஏதாவது பகுதி நேரமாக ஆஃபீஸில் இருந்துட்டு வேலை செய்கிறேன் சார், குடும்பத்துக்கு பத்த மாட்டேங்குது, என்ன ஒரு மணி நேரம் சீக்கிரம் அனுப்பிச்சி விடுங்க, இப்படி ஏதாவது பேசி கீசி அதை வச்சு 10 ரூபா முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. தொழில் செய்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். ஏதோ ஒரு நாள் கடமைக்கு தொழில் செஞ்சவங்க கூட இதுக்கு மேலே அதை முன்னுக்கு கொண்டு வரணும், அதாவது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சுருங்கிக்கிட்டவங்களாம் இல்லை இல்லை பத்தாது, நம்ம இன்னும் இதை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலை பெருக்கணும், கிளை நிறுவனத்தை தொடங்கணும், இன்னும் 2 பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நேர்மறை ஆற்றலோட விரைவான பயணம் அப்படிங்கிறத செய்வீங்க.
இது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சுற்றத்தார் மத்தியில உங்களை பார்த்து ஆச்சரியப்பட வைக்கும். அதுமாரி குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12, 2, 4 இந்த வீட்டில் உழுவுது. அப்ப 12க்கு குரு பார்வை கிடைக்குது அப்படிங்கிறப்ப தேவையற்ற விரய செலவுகள் வராது. குறிப்பா அர்த்தாசிரமத்துல சனி இருக்கும்போது தாயாருக்கு மருத்துவ செலவு செஞ்சிருப்பீங்க, தாய் வழி சொந்தங்களுக்காக பிரச்சனை செலவு பண்ணேன் போனேன் வந்தேன்னு இருப்பீங்க. இது மாதிரி இருக்கிற நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு மேல சரியாயிடும். ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது தான். இப்போ தேவையில்லாத விரைய செலவு வராது. கல்யாணம் காட்சி, சுப செலவு, வீட்டுக்கு ஜாமா செட்டு வாங்குறது, இந்த மாதிரி செலவு தான் வரும். தனஸ்தானத்திலையும் குரு பார்வை விழுவுது அப்படிங்கிறதால செலவுக்கு உண்டான காசு பணம் அப்படிங்கிறத கொடுத்துருவாரு. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு செலவு வருது அப்படின்னா கையில காசு வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆரம்பிச்சிங்கன்னா எங்க இருந்தாவது ஒரு ரூபத்துல காசு பணம் வந்து பைய நிரப்பிடும். குடும்பத்திலையும் உங்களோட பேச்சுக்கு செல்வாக்கு நல்லா இருக்கும். அவன் சொன்னா கரெக்டா இருக்குயா அப்படின்னு 4 பேர் மெச்சக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத வாழலாம். 4ஆம் இடத்துல குரு பார்வை விழுது. மீன ராசியில சொந்த வீட்டையே குரு பார்க்கிறார். அவரோட வீட்டுல தான் சனி இருக்கார். குருவுக்கு மீனமும் ஒரு சொந்த வீடு. அப்ப சனிக்கு வீடு கொடுத்ததே குரு தான். இப்ப குருவோட வீட்டுல தான் இருக்கும், குருவும் பார்க்கிறார் அப்படிங்கிறப்ப சனி குருவோட இன்னொரு வீடான உங்களுக்கும் கெடுதல் அப்படிங்கிறது செய்ய மாட்டாரு. அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த 52 நாள்ல வாழ்க்கையில என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல தெளிவோட இருப்பீங்க. தேவையில்லாத விரைய செலவு வராது. 10 ரூபா மிச்சம் வச்சிருக்க காசுல ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஐடியாவுக்கு வந்து தொழிலை தொடங்கி வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறதையும் புதுசா தொடங்கலாம். கவலைப்பட வேண்டியதில்லை. காலையில குளிச்சு முழுவிட்டு தினமும் விநாயகர் வழிபாடு செய்யணும். செஞ்சுட்டு வேலைகளை தொடங்குங்க. 10 ரூபா காசு பணம் இருக்கிறப்ப ஏழைபாளைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க, நல்லா இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.